அனைவருக்கும் வணக்கம். சுமைதாங்கி ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய சிறுகதை. காலனின் தூதுவன் போல் ஒரு போலீஸ்காரன் அந்த காலனிக்குள் வந்து ஒவ்வொரு வீடாக கேட்டான் கேட்டான் கேட்டானா? அவன் தன் நெஞ்சும் உடலும் பதை பதைக்க ஒவ்வொரு வீட்டின் முன்பும் நின்று, அம்மா, உங்க வீட்டிலே ஏதாவது குழந்தை, ஆம்பளை குழந்தை, 10 வயசு இருக்கும், காக்கி நிஜாமும் வெள்ளை சட்டையும் போட்டுக்கிட்டு உண்டுங்களா என்று திணறினான் போலீஸ்காரன். வீட்டு கொடியில் துணி உலர்த்தி கொண்டிருந்த அந்த அம்மாளை பார்க்கும்போது அவன் கண்கள் கலங்கின. அவள் போலீஸ்காரனை பார்த்து, ஏன் இருக்கான், என்ன விஷயம், ஏலே ஐயா இங்கே வா என்றதும் உள்ளிருந்து ஒரு பையன் ஓடி வந்து போலீஸ்காரனின் தலையை கண்டதும் நான் வரமாட்டேன் என்று பயந்து உள்ளே ஒளிந்து கொண்டான். எதுக்குடா ஐயா பயப்படுறே, ஒன்றும் பண்ண மாட்டாரு வா என்று பையனை அழைத்தாள் தாயார். போலீஸ்காரன் பெருமூச்சு விட்டான். கூப்பிடாதீங்கம்மா, இருக்கட்டும். தோ அங்கே ஓவர் பிரிட்ஜுக்கிட்டே லாரியிலே சிக்கி ஒரு பையன் போயிட்டாமா, அப்படியே மண்டை தெரிச்சு போச்சுமா என்று சொல்ல முடியாமல் சற்று நேரத்திற்கு முன் தன் பாவம் செய்த விழிகளால் கண்டதை எண்ணும் போதே போலீஸ்காரனின் உடம்பு சிலிர்த்தது. ஐயோ தெய்வமே, அப்புறம் என்னாச்சு பிள்ளைக்கு உசுருக்கு என்று அவள் கேட்டு முடிக்கும் முன் மற்றொரு பெருமூச்சை பதிலாக சொல்லிவிட்டு நகர்ந்தான் போலீஸ்காரன். அங்கிருந்து போகும்போது இந்த காலனியிலே இருக்கிற புள்ளைன்னு தான் சொன்னாங்க, பிள்ளைங்களை ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்கம்மா என்று சொல்லிவிட்டு அடுத்த வீட்டின் முன் நின்று ஒரு பெரிய சோகத்தை எதிர்நோக்கி தவிக்கும் தனது நெஞ்சை இறுகி பிடித்து கொண்டே, அம்மா உங்க வீட்டிலே ஏதாவது குழந்தை என்று ஆரம்பித்தான் போலீஸ்காரன். எங்க வீட்டிலே குழந்தையே கிடையாதே என்றாள் வீட்டுக்குள் இருந்தவள். அம்மா நீ புண்ணியவதி என்று அந்த பெறாதவளை எண்ணி மனதுள் பெருமைப்பட்டவாறு பெற்று வளர்த்து இன்று தெருவிலே இரத்தமும் சதையுமாய் தன் செல்வத்தை சூறையிட்டு விட்ட குழந்தைக்குரிய பாவியை தேடி சென்றான் போலீஸ்காரன். ஒவ்வொரு வீட்டின் முன் நிற்கும் போதும் அது அந்த வீடாய் இருக்கக்கூடாதே என்று அவன் மனம் பிரார்த்தித்தது. ஒவ்வொரு பெண்ணை பார்க்கும் போதும் ஐயோ இவள் அந்த தாயாய் இருக்க வேண்டாமே என்று அவன் இதயம் கெஞ்சியது. எப்படி இருந்த போதிலும் இந்த காலனிக்குள் ஏதோ ஒரு வீட்டில் யாரோ ஒரு தாயின் இதயத்தில் அந்த டைம்பாம் நேரம் வந்ததும் வெடித்து சிதறத்தான் போகிறது என்ற நினைப்பு வந்ததும் போலீஸ்காரன் தயங்கி நின்று திரும்பி போய்விடலாமா என்று யோசித்தான். அந்த சோகத்தை தன்னால் தாங்க இயலாது என்ற நினைப்பிலேயே அந்த காட்சி அவன் மனதில் உருவாகி உடம்பும் முகமும் வேர்த்து நாக்கு உலர்ந்தது. ஒரு வீட்டின் திண்ணை மேலே உஸ் என்ற ஆஸ்வாச பெருமூச்சுடன் உட்கார்ந்து தொப்பியை கழற்றி கர்ச்சீப்பால் முகத்தையும் கழுத்தையும் துடைத்து கொண்டான். திரும்பி போய்விட்டால் என்ன என்று மனசு மீண்டும் உறுதியற்று குழம்பியது.
நான் போய்விட்டால் அதனால் அந்த குழந்தைக்கு ஒரு தாய் இல்லாமல் போய்விடுவாளா? ஐயோ அது தாயில்லாத குழந்தையாய் இருக்கக்கூடாதா? ஒருத்தி 10 மாசம் சுமந்து பெத்த குழந்தையை இப்படி கேள்வி முறையில்லாம எடுத்துக்க கடவுளுக்குத்தான் என்ன நியாயம்? சீச்சீ கடவுள்தான் உசுர்களை உண்டாக்குகிறார். இந்த யமன்தான். யமனை உண்டாக்கினது யாரு? அவன் இப்படி அக்குறும்பு பண்ண இந்த கடவுள் எப்படி சம்மதிக்கிறாரு? அந்த கடவுளே 10 மாசம் சுமந்து பெத்திருந்தா தெரியும். எப்படித்தான் தாங்கப் போவதோ அந்த பெத்த வயிறு. மனுசன் சாகுறது பெரிய சோகமில்லை. அதை பாத்து மத்தவங்க துடிக்கிற கோலமிருக்கே அட கடவுளே! ஊரிலேதான் ஒவ்வொருத்தியும் ஒண்ணுக்கு 10 பெத்து வச்சிருக்காளே. ஒண்ணு போனாதான் என்ன? ஐயோ அப்படியும் நினைக்க முடியுமா? முடியாது முடியாது. பெறாத என்னாலயே, பிள்ளை பாசம்னா என்னன்னு தெரியாத என்னாலயே, யாருதோ போச்சு நமக்கென்னன்னு இருக்க முடியாத மனுச மனசுக்கு தன்னோடதே போச்சுன்னா? நேரமும் காலமும் வந்து கெடப்பா கெடந்து போனாலும் பரவாயில்லே. இப்படி திடீர் கொள்ளையிலே அள்ளிக் கொடுக்க பெத்த மனசு தாங்குமா? ஐயோன்னு ஒரே அலறல்லே அவ உசுரே போயிடுமே. அட தெய்வமே சாவுன்னு ஒண்ணு இருக்கும்போது பாசம்னு ஒன்னையும் ஏண்டாப்பா உண்டாக்குனே? கொஞ்ச நாழிக்கு முன்னே சிட்டுக்குருவி மாதிரி ஒரே சந்தோஷமா பறந்து திரிஞ்சு ஓடிக்கிட்டிருந்தானே. கையிலே ஐஸ்கிரீம் குச்சை பிடிச்சுக்கிட்டு ஓடியாந்தான். நான்தான் பாவி பாத்துக்கிட்டு நிக்கிறேன். அது நடக்கப் போவுதுன்னு தெரியுது. விதிதான் என் கையை காலை வாயையெல்லாம் கட்டி கண்ணை மட்டும் திறக்க வச்சு எவ்வளவு கோரமான விளையாட்டை நடத்திக் காட்டிடுச்சு. பையன் கத்தினானா? ம்ஹும். அதுக்குள்ளே வந்துருச்சே சாவு. போற உசுரு ஐஸ்கிரீமுக்காக இல்ல தவியா தவிச்சிருக்கும். சாவுல இருக்கிற கோரமே அதுதான். திடீர்னு வந்து சாதாரண அல்ப ஆசையை பெருசாக்கி ஏமாத்திடும். இன்னும் இவ்வளவு நாழிகைதான்னு முன்னெச்சரிக்கை கொடுத்து வந்துருச்சுன்னா மனுசன் சந்தோஷமா செத்துடுவானே. அது பொறுக்குமா அந்த கொலைகார தெய்வத்துக்கு? சாவும்போது எல்லா உசுர்களுக்கும் ஒரு ஏமாத்தம்தான் மிஞ்சி நிற்கும் போலருக்கு. ஆமா இருக்கும்போது எவ்வளவு அனுபவிச்சாலும் சாகும்போது கிடைக்கப் போறது ஒரு ஏமாத்தம்தான். ஐயோ என்ன வாழ்க்கை. அந்த மாதிரிதான் அன்னிக்கு ஒரு நாளு டேஷன்ல ஒரு சிட்டுக்குருவி கீச்சு கீச்சுன்னு கத்திக்கிட்டு பெட்டையோட ஒரே சேட்டை பண்ணிக்கிட்டு திரியறப்பெல்லாம் இன்ஸ்பெக்டர் ஐயா கூட வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. பெட்டை மேலே ஆண்குருவி திடீர்னு எங்கிருந்தோ விசுக்குன்னு பறந்து வந்து தாவி ஏறினப்போ அந்த கழுதை காச்சு மூச்சுன்னு கத்திக்கிட்டு எதிர் சுவரிலே இருந்த ஒரு பொந்திலே போய் உட்கார்ந்துக்கிட்டு கிரீச் கிரீச்னு ஏக்கம் காட்டுச்சு. அந்த ஆணுக்கு ஏமாந்த வெறியிலே படபடன்னு நெஞ்சு அடிச்சுக்கிச்சு. உடம்பை சிலிர்த்துக்கிட்டு ஒரு நிமிஷம் பெட்டையை முறைச்சு பார்த்தது. அந்த பார்வையிலேயே பெட்டைக்கு மனசு மாறிப்போச்சு. மனசு மாறினப்புறம் இந்த சனியனே ஆண்குருவிக்கிட்ட போயிருக்க கூடாதா பொல்லா கழுதை மவளது இந்த பொந்திலேயே வெக்கப்பட்டுக்கிட்டு திரும்பி உட்கார்ந்துக்கிட்டுச்சு.
அது திரும்பினதுதான் தாமசம், விருட்டுன்னு ஒரு பாய்ச்சல் பாஞ்சிச்சு ஆணு. நானும் இன்ஸ்பெக்டரும் நடக்கப் போற காரியத்தை பார்க்கறதுக்கு தயாரா திரும்பினோம். இன்ஸ்பெக்டர் என்னை பார்த்து கண்ணை சிமிட்டினாரு. அதுக்கென்னங்க, எல்லா உசுர்களுக்கும் உள்ளதுதானேன்னு. நான் சொல்லி வாயை மூடல, கிரிச்சுன்னு ஒரு சத்தம். ஆண்குருவி பொட்டுன்னு என் காலடியிலே வந்து விழுந்தது. தலைப்பூரா செவ செவன்னு ஒரே ரத்த கிளறி. ஐயோ கடவுளேன்னு அண்ணாந்தேன். கடகடகடன்னு சாவோட சிரிப்பு மாதிரி அந்த பழைய காலத்து ஃபேன் சுத்திக்கிட்டு இருக்குது. இன்ஸ்பெக்டரு எந்திரிச்சு ஓடியாந்து அதை கையிலே எடுத்தாரு. போயிடுச்சு ஐயா, நீ சொன்னியே இப்ப எல்லா உசுர்களுக்கும் உள்ளதுதான்னு, சாவை பத்தி தானே சொன்னேன்னு கேட்டுட்டே சன்னல் வழியா அதை தூக்கி வெளியே போட்டாரு. அந்த ஆண்குருவி ஃபேன்லே அடிபட்டு செத்தது ஒன்றும் பெரிய விஷயமில்லை. ஆனா அந்த பெட்டை, எதையோ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த பெட்டை குருவி தவிச்ச தவிப்பு இருக்கே, ஐயையோ. அப்பத்தான் தோணுச்சு, கடவுள் ரொம்ப கேவலமான கொலைக்காரன். கடைக்கெட்ட அரக்கனுக்குமில்லாத சித்திரவதையை ரசிக்கிற குரூர மனசு படைச்சவன். இல்லேன்னா சாவுன்னு ஒன்று இருக்கும்போது பாசம்னு ஒன்ன உண்டாக்குவானா? வாங்குன ஐஸ்கிரீமை தின்னு முடிக்கிறதுக்குள்ளே ஒரு குழந்தைக்கு சாவு வரலாமா? அட இரக்கமில்லாத தெய்வமே, உன்னைத்தான் கேட்கிறேன், வரலாமா சாவு? அவ்வளவு அவசரமா? குழந்தை கையிலிருந்து விழுந்த ஐஸ்கிரீம் கரையிறதுக்குள்ளே உசுறு கரைஞ்சு போயிருச்சே. மனசு என்னென்னவோ எண்ணி எண்ணி தவிக்க திண்ணையிலே வெகுநேரம் உட்கார்ந்திருந்த போலீஸ்காரன் ஒரு பெருமூச்சுடன் எழுந்தான். கழற்றி வைத்திருந்த தொப்பியை தலையில் வைத்து கொண்டு நிமிரும் போது பார்வை அகஸ்மாத்தாக அந்த வீட்டுக்குள் திரும்பிய போது ஒரு பெண், இளம் பெண் குழந்தைக்கு பால் கொடுத்தவாறே உட்கார்ந்திருந்தாள். அது ஓர் அற்புதமான காட்சிதான். அம்மா, குடிக்க கொஞ்சம் தண்ணி தாரேயா என்று கேட்டவாறு மீண்டும் திண்ணை மேல் உட்கார்ந்தான் போலீஸ்காரன். குழந்தையை மார்போடு அணைத்தவாறே எழுந்து உள்ளே சென்று கையில் ஒரு செம்பில் தண்ணீரோடு வெளியே வந்தாள் அந்த இளம்பெண். குழந்தை மார்பில் முகம் புதைத்து பாலருந்தும் சத்தம் மோச் மோச்சென்று ஒலித்தது. போலீஸ்காரன் தண்ணீர் சொம்பை வாங்கி கொண்டதும் தாய்மை சுகத்தோடு குழந்தையின் தலைமுடியை மிருதுவாக தடவினாள் அவள். திடீரென போலீஸ்காரனின் கண்கள் மிரண்டன. ஒருவேளை இவள் அந்த தாயாக இருக்க முடியுமோ? சீ, இருக்காது. சின்ன வயசா இருக்காளே. ஏம்மா, இதுதான் தலச்சன் பிள்ளையா என்று ஆரம்பித்தான். இல்லை, பெரிய பையன் இருக்கான். அவனுக்கு அப்புறம் ரெண்டு பொறந்து செத்துப் போச்சு. இது நாலாம் பேரு.
இப்ப பெரிய பையன் எங்கே? பள்ளிக்கூடம் போயிருக்கான். பள்ளிக்கூடமா? என்ன சட்டை போட்டிருந்தான்? பள்ளிக்கூடத்திலே காக்கி நிஜாரும் வெள்ளை சட்டையும் போடணும்னு சொல்லி இருக்காங்கன்னு உசுர வாங்கி நேத்துக்குத்தான் தச்சு கொடுத்தப்புறம்தான் 2 நாளா பள்ளிக்கூடத்துக்குப் போறான். எதுக்கு இதெல்லாம் கேக்கறீங்க? போலீஸ்காரன் ஒரு நிமிஷம் மௌனமாய் நின்றுவிட்டு, பையனுக்கு பள்ளிக்கூடம் ஓவர்பிரிட்ஜ் பக்கமா இருக்குதா? என்று சாதாரணமான குரலில் கேட்டான். இல்லே, இந்தப் பக்கம் இருக்கு. ஆனா அது ஊரெல்லாம் சுத்தும். வாலுத்தனம் அதிகமாப் போச்சு. சொன்ன பேச்சைக் கேக்கறதில்லே. காத்தாலே ஐஸ்கிரீம் வாங்க அரையணா கொடுன்னு உசுர வாங்கினான். நான் தரமாட்டேன்னேன். அப்புறம் எனக்குத் தெரியாம பொட்டியத் தொறந்து அரையணா எடுத்துக்கிட்டுப் போகும்போது நான் பாத்துட்டு ஒடியாந்தேன். அவன் ஓட்டத்தை நான் புடிக்க முடியுதா? விரட்டிக்கிட்டே வந்தேன். ஓடிட்டான். என்ன கொட்டம், என்ன கொட்டம் எனக்கு வச்சு சமாளிக்க முடியலே. வந்த ஆத்திரத்திலே அப்படியே ஒழிஞ்சு போ, திரும்பி வராதேன்னு திட்டினேன். போலீஸ்காரன் இடமறிந்து, அய்யய்யோ, அப்படி நீ சொல்லி இருக்கக் கூடாதும்மா, கூடாது என்று தலையைக் குனிந்து கண்ணீரை மறைத்துக் கொண்டான். பிறகு சற்றே மௌனத்துக்குப் பின் ஒரு செருமலுடன் எனக்கென்ன, என் கடமையைச் செய்கிறேன் என்ற தீர்மானத்தோடு தலையை நிமிர்த்தி கலங்குகின்ற கண்களை இறுக மூடிக்கொண்டு இமை விளிம்பில் கண்ணீர் கசிய சிலைபோல் ஒரு விநாடி நின்றான். அவன் இதயமே இறுகித் துருவேறிய உணர்ச்சிக் கரகரப்புடன் உதட்டிலிருந்து வார்த்தைகள் வெளிவந்தன. ஓவர் பிரிட்ஜுகிட்டே லாரியிலே அடிபட்டு ஒரு பையன் செத்துக் கிடக்கான். போ, போயி உம் பிள்ளைதானான்னு. அய்யோ ராசா என்ற அலறலில் அந்த வீடே, அந்தக் காலனியே அதிர்ந்தது. அந்த அதிர்ச்சியில் போலீஸ்காரன் செயலற்று திண்ணையின் மீது சோர்ந்து விழுந்தான். பாலருந்தும் குழந்தையை மார்புற இறுகத் தழுவிக்கொண்டு வெறி கொண்டவள்போல் அந்தத் தாயார் வீதியில் ஓடிக்கொண்டிருக்கிறாள். இன்னும் ஒரு தெருவு தாண்டிப் போகணுமே என்ற பதைபதைப்புடன் கைக்குழந்தையை இடுப்பில் இடுக்கிக் கொண்டு மேல்துகில் விலகி ஒற்றை முலை வெளியில் தெரிய தன் உணர்வு இழந்து தாய்மை உணர்வின் வெறிகொண்டு பாய்ந்து பாய்ந்து ஓடி வருகிறாள் அவள். விபத்து நடந்த இடத்தை வேடிக்கை பார்த்துவிட்டு எதிரில் வரும் கூட்டம் தாய்மையின் சொரூபமாக இவள் வருவதைக் கண்டு திரும்பி இவளைப் பின் தொடர்ந்து செல்கிறது. கும்பலுக்கு எல்லாமே ஒரு வேடிக்கைதான். என்ன ஆச்சு? செய்தித்தாள் விவகாரம் போல் ஒருவர் கேட்ட கேள்விக்கு மேல்போக்காய் ஒருவர் பதில் சொல்கிறார். ஒரு பையன் ராலியிலே மாட்டிக்கிட்டான். அப்புறம்?
அப்புறம் என்ன? க்ளோஸ் என்று ஒரு ஹிஸ்டீரியா சிரிப்புடன் கைவிரிக்கிறான் ஒருவன். லாரிக்காரனுங்களுக்கு கண்ணு மண்ணு தெரியுதா? அவனுங்களை வச்சி மேலே ஏத்தணும் லாரியை என்கிறார் ஒரு மனுநீதிச் சோழன் பரம்பரை. அவர்களுக்கு ஆத்திரப்படுவதே ஒரு சுவாரஸ்யம். வீதியின் மறுகோடியில் அந்த போலீஸ்காரன் ஓடி வருகிறான். திருடனைத் துரத்திப் பிடிக்கும் திறனுள்ளவன்தான். பாசத்தின் வேகத்தைத் தொடர முடியாமல் பின்தங்கிவிட்டான். இடுப்புப் பிள்ளையுடன் ஓடோடி வந்து கடைசித் தெருவையும் தாண்டி விபத்து நடந்த தெருவுக்குள் நுழைந்தபோது கூட்டத்தின் நடுவே இருந்து ஒருத்தி தரையில் விழுந்து புரண்ட கோலத்துடன் இரு கைகளையும் வானத்தை நோக்கி உயர்த்தி அட கடவுளே உனக்கு கண்ணில்லையா என்று கதறி அழுவதைக் கண்டதும் இந்தத் தாய் நின்றாள். கண்களில் தாரை தாரையாய் கண்ணீர் வழிய இவள் சிரித்தாள். அது நம்ம ராசா இல்லேடி, நம்ம ராசா இல்லே என்று கைக்குழந்தையை முகத்தோடு அணைத்துக் கொண்டு சிரித்தாள். இருதயம் மட்டும் இன்னும் தேம்பி தேம்பி விம்மிக் கொண்டிருந்தது. இப்பொழுதுதான் தாய்மை உணர்வின் வெறி அடங்கி தன்னுணர்வு கொண்டாள். மார்புத் துணியை இழுத்துவிட்டுக் கொண்டாள். அருகில் வந்து நின்ற போலீஸ்காரனிடம், ஐயா அது எம் பையன் இல்லே. வேற யாரோ ஐயா அது என் பையன் இல்லே என்று கண்களை மூடி தெய்வத்தை நினைத்து கரம் கூப்பினாள். சீ இவ்வளவுதானா தாய்ப்பாசங்கிறது? இவ்வளவு அல்பமா? ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே மொடங்கிப் போகிறதுதானா? என்று முகம் சிலிர்த்த போலீஸ்காரன் விபத்து நடந்த இடத்தை நோக்கி நடந்தான். கும்பலின் நடுவே விழுந்து கதறிக் கொண்டிருப்பவளைப் பார்த்ததும் போலீஸ்காரன் திடுக்கிட்டான். அங்கே அவன் மனைவி. மார்க்கெட்டுக்குப் போய்விட்டு வரும் வழியில் ரத்த கோரத்தைப் பார்த்துவிட்டாளோ? அதோ காய்கறிப் பை கீழே விழுந்து சிதறிக் கிடக்கிறதே. அடி பாவி உனக்கென்னடி தலையெழுத்து என்று முனகினாலும் போலீஸ்காரனால் பொங்கி வரும் அழுகையை அடக்க முடியாமல் குழந்தை மாதிரி விம்மி விம்மி அழுதான். தங்கம் இதெல்லாம் என்னடி? என்று அவளைத் தூக்கப் போனான். புருஷனைப் பார்த்ததும் அவள் குமுறி குமுறி அழுதாள். ஐயோ பாத்தீங்களா இந்த அநியாயத்தை? இதைக் கேக்க ஒரு போலீசு இல்லையா? ஒரு சட்டம் இல்லையா? 20 வருஷமா நாம எவ்வளவு தவமா தவமிருந்து வரமா வரங்கேட்டும் கொடுக்காத அந்த கண்ணவிஞ்ச தெய்வம் இப்படி அநியாயமா ஒரு வைரப் புதையலே வாரி இறைச்சு இருக்கே என்று கதறினாள். தங்கம் அவங்கவங்க விதிக்கு நாம அழுதா போருமா? எந்திரி பைத்தியம் மாதிரி புலம்புறியே வீட்டுக்குப் போலாம் வா என்று மனைவியின் கையைப் பிடித்து தூக்கினான் போலீஸ்காரன். அவள் அவனைத் திமிறிக் கொண்டு விலகி நின்றாள். அழுத கண்கள் அவன் முகத்தை வெறிக்க இது என் குழந்தை. ஆமா இது என் குழந்தைதான் என்று பிதற்றினாள்.
போலீஸ்காரனின் கண்கள் இறந்தது தன் குழந்தையல்ல என்று தன்னைத்தானே ஏமாற்றிக் கொண்டு அதோ வேடிக்கை பார்க்கும் உணர்ச்சியில் வருகிறாளே அந்த பரிதாபகரமான தாயை வெறித்தான். ஐயோ பாவம் அவள். அடுத்து அங்கே நிகழப்போகும் ஒரு கொடிய சோகத்தைக் காண விரும்பாமல் தன் மனைவிக்கும் அதைக் காட்ட விரும்பாமல் அவளை வீட்டுக்கு அழைத்துப் போக அவன் கரத்தைப் பற்றி தூக்கினான். அவள் அவனோடு புலம்பி புலம்பி அழுதவாறு தளர்ந்து நடந்தாள். கும்பல் இரண்டாகப் பிரிந்து இந்த போலீஸ்கார தம்பதிகளின் சோக நடத்தையை வேடிக்கை பார்த்தவாறு அவர்களின் பின்னே வந்தது. பாவி, ஒரு குழந்தையை பெத்து கொஞ்சுறதுக்குத்தான் பாக்கியம் செய்யாத மலடியாயிட்டேன். செத்துப்போன ஒரு குழந்தைக்கு அழக்கூட எனக்கு சொந்தமில்லையா என்று திமிறிய அவளை வலுக்கட்டாயமாய் இழுத்து சென்றான் போலீஸ்காரன். அந்த தெருக்கோடியில் உள்ள தன் வீட்டருகே மனைவியை அழைத்து வரும்போது தூரத்தில் விபத்து நடந்த இடத்திலிருந்து அந்த டைம்பாம் வெடித்தது. போலீஸ்காரன் காதுகளை மூடிக்கொண்டான். ஐயோ என் ராசா என்று காலனியில் ஒலித்த அதே குரல் வீதியே அதிர வெடித்தெழுந்தபோது தன் பிடியிலிருந்து திமிறியோட முயன்ற மனைவியை இரு கைகளிலும் ஏந்தி தூக்கிக் கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தான் போலீஸ்காரன். போலீஸ்காரனது ஏந்திய கரங்களில் மனைவியின் உடல் பாரம் மட்டுமே கனத்தது. அவள் தன் இதயத்தில் தாங்கும் உலகத்தின் சுமை, தாய்மையின் சோகம் அதான் அவனால் தாங்க முடியவில்லை. உள்ளே போனதும் இருவரும் ஒருவரை ஒருவர் தழுவிக்கொண்டு ஓவென்று கதறி அழுதனர். திடீரென திரும்பி பார்த்த போலீஸ்காரன் வாசலிலும் ஜன்னல் புறத்திலிருந்தும் கும்பல் கூடி நிற்பதை பார்த்து எழுந்து போய் கதவை படீர் படீர் என்று அறைந்து சாத்தினான். போலீஸ்காரன் வீட்டு முன்னே கூடியிருந்த கும்பல் மீண்டும் விபத்து நடந்த இடத்திற்கே ஓடியது. ஆமாம், கும்பலுக்கு எல்லாமே ஒரு வேடிக்கைதான்.